ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுல ரிஷபராசிக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
ரிஷபராசி அன்பர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஒரு ஜாக்பாட்டை கொடுக்கக்கூடிய ஒரு வருடமாக இருக்கும். புதிய வாய்ப்புகள் தேடி வரும். பெரிய லெவலில் பிஸ்னஸ் பண்ணுறதுக்கான சான்சஸ், ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நிறைய இருக்குது. வேலையில் ஒரு நெருக்கடி இருக்குது, பிரச்சனை இருக்குது, ஒவ்வொரு நாளுமே வேலைக்கு போகிறதே கஷ்டமாக இருக்குன்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு அந்த நிலை மாறும். நல்ல இடத்துல உங்களுக்கு ஒரு வேலை வேலை மாறப்போகுது. உங்களுக்கு வந்து அங்கே ஒரு ப்ரொமோஷன், ஒரு இன்க்ரிமெண்ட் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. நீங்கள் சாதாரணமாக செய்யக்கூடிய செயல் கூட உங்களுக்கு ஒரு அப்ரிசியேஷன் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. அம்மாவை பிரிஞ்சு நீங்கள் வெளியூரில் போய் வேலை பார்க்கறதுக்கு, வெளிநாட்டில் போய் வேலை பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் வரும். அதை எடுத்துக்கிறது நல்லது. இல்லைன்னா தேவையில்லாத விவாதங்கள், பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை உண்டு. அதே போல் திருமணம் ஆகாதவர்களுக்கு இந்த குடும்பஸ்தானத்தில் குரு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு குடும்பம் அமைவதற்கான ஒரு வாய்ப்புகள் உறுதியாக உண்டு. அதற்கான முயற்சிகளை செய்யலாம். இந்த காலகட்டத்தில் உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்டை வளப்படுத்துவதற்கான ஒரு வாய்ப்புகள் உண்டு. முக்கியமாக அந்த பத்தாம் இடத்துல கூடிய ராகு பலவிதமான வெற்றி வாய்ப்புகள். எனக்கு வாய்ப்புகள் இல்லை சார், நான் எல்லாருமே வாய்ப்பு கிடைக்குது, எனக்கு மட்டும் வாய்ப்பு கிடைக்கலன்னு வருத்தப்படக்கூடிய ரிஷபராசி என்பவர்களுக்கு இந்த வருஷம் நிறைய வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய வருஷமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அந்த வாய்ப்பை வெற்றியாக மாற்றிக்கொள்வதற்கான உறுதியாக இருக்கக்கூடிய முக்கியமான வருஷமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு அமையப்போகிறது.